ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து மக்குருனி. அதுக்கு தேவையான பொருள் கேரட், குடமிளகா, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு. நம்ம கேரட்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தண்ணி வந்து இப்போ சூடு வந்ததும் அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு மக்குருனியை போட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். மறுபடிக்கு அது தண்ணியில் பச்சை தண்ணியில் கொஞ்சம் அலசிடுங்க மக்குருனியை. அப்போ தான் உங்களுக்கு தனித்தனியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி தக்காளி, வெங்காயம், குடமிளகா, கேரட் எல்லாத்தையும் உங்களுக்கு எண்ணெயிலேயே நீங்கள் வேக வைங்க. வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மசாலா போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து காயெல்லாம் வெந்து போயிருக்கும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து தீஞ்சு போன வாடை ஸ்மெல் வராது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாம நம்ம வந்து காயெல்லாம் வேக வைக்கிறோம். அதனால் மசாலா இப்போவே போட்டிங்கனாக்கா மசாலா வந்து தீஞ்சு போயிடும். அதனால் எண்ணெயிலேயே காயெல்லாம் வேகிற மாதிரி பார்த்துக்குங்க. காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமே இஞ்சி பூண்டு, சிக்கன் 65 மசாலா, கறி மசாலா அதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமே கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து தயிர் ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் உங்களுக்கு தீஞ்ச வாடை வராது. தண்ணி இல்லாமல் வேக வைக்கிறதுனால அடுப்பு வந்து வேகமாக வைக்காதீங்க. மசாலா ரெடி ஆனதுக்கப்புறமே வடித்து வச்சுருக்கிற மக்குருனியை போட்டு நல்லா கிளறி விடலாம். அதுக்கப்புறமா 4 முட்டை உடச்சி ஊற்றி அதுலேயும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, கறி மசாலாலாம் போட்டாக்கா கொஞ்சம் கவுச்சி அடிக்காது முட்டை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையிலையும் வந்து மசாலாவை சேர்த்து நீங்கள் கொத்தி நல்லா கொத்தி சின்ன சின்ன தூளாக ஆக்கிக்கோங்க முட்டையை. அதுக்கப்புறமா மக்குருனி மேலே போட்டதும் மக்குருனி ரெடி. பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி மக்குருனி டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. பாய் பாய்.